அடுத்த ரெய்டு திரு உதயநிதியோட வீட்டில் நடக்க போகுதுன்னு. வா, என் அட்ரஸ் வேணா கொடுக்குறேன். உன் ஈடிக்கெல்லாம் பயப்படுது. நான் யாரு? நான் கலைஞர் பேரன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன். நான் மோடியை பார்த்து பயப்பட மாட்டேன், உன் ஈடியை பார்த்து பயப்பட மாட்டேன். எனக்கு மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. நான் சவால் விடுறேன், வா, எப்போ வேணா வா, சொல்லிட்டு வா. நான் டூர்ல இருப்பேன், வீட்டுக்கு போகணும். இன்னும் பெருமையா சொல்றேன், என்னை விட்டு திமுகவுடைய ஒரு கிளை செயலாளர் கூட நீ பயமுத்த முடியாது.
இந்த சாரை காப்பாற்றுறதுக்காக திமுகவில் இருக்கிற வந்து சீனியர் அமைச்சர்கள்லேருந்து அவங்க அப்பா முதலமைச்சருக்கும் எவ்வளோ படாத பாடாக வந்து படுறாங்கன்னு வந்து மக்கள் நல்லா தெரிஞ்சிருக்குது. இன்னைக்கு சார் வெளியவே வரமாட்டேன்றாரு. அவர் வந்து என்னன்னா சோகத்துக்குள்ளேயே வந்து மூழ்கி போயிட்டார். வெளியில வராரு, ரெண்டு பஞ்ச் டைலாக் பண்றாரு, வந்து பேசிடுறாரு. ஆனா இன்னைக்கு வந்து பார்க்க போனா இவங்களுடைய நண்பர் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் உதயநிதி ஸ்டாலின் வந்து அன்பில் மகேஷ். அன்பில் மகேஷோட வந்து பார்ப்போம்னா ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் பார்த்தா ratheesh அண்ட் வந்து Aakash baskaran. நான் ஒரு விஷயத்தை மட்டும் மக்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா எந்த ஒரு தயாரிப்பாளரும் வந்து முன்னேற இன்னைக்கு வரல, எல்லாம் நஷ்டத்துல தான் போறாங்க. ஆனா எல்லாரையும் அழிச்சிட்டு இவங்க குடும்பம் மட்டும்தான் வந்து என்ன பண்றாங்க, வருமானம் வந்து ஈட்டிக்கிட்டு வராங்க. எத்தனை பேர் குடும்பத்தை வந்து அழிக்கிறாங்க. இன்னைக்கு என்னன்னா ஊழல் பண்றதுக்கு வந்து என்னன்னா சிபிஐ உள்ள வரக்கூடாது, விசாரிக்க சிபிஐ வரக்கூடாதுன்றாங்க. இந்த இடத்துல போனால் அமலாக்கத்துறையும் வரக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அப்போ திமுக வந்து நான் வந்து போன தடவை வந்து அதிர்ஷ்டத்துல வந்து ஆட்சி எப்படி அடுத்த வருஷம் வந்து என்ன ஒண்ணுன்னா வந்து இவங்க வந்து ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் எப்படியாவது கொள்ளை அடிச்சுக்கிட்டு சுருட்டிக்கிட்டு இந்த நாட்டை விட்டே போயிடணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இன்னைக்கு நீங்க எதுக்கு டெல்லிக்கு போறீங்க சொல்லுங்க. யாரையும் இதுல வேற அறிக்கை வர கொடுக்குறாங்க, நாங்க யாரையும் சந்திக்க மாட்டோம்னு. நீங்க முன்கு வழியா வந்து சந்திக்க மாட்டீங்க, பின் வழியா தான் சந்திப்பீங்க. பின் வழியா தானே வந்து இன்னைக்கு பல லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சே வந்து உங்க தங்கச்சியை வச்சு சந்திக்க வச்சீங்க, திருமாவளவன் வச்சு சந்திக்க வச்சீங்க, ஆர் ராசா வச்சு சந்திக்க வச்சீங்க. அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணீங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு பின்னாடி ஏதாவது கதவு இருந்தால் அந்த கதவு வழியா போய் நீங்க காலில் வந்து கதறுவீங்க. ஆனால் நீங்கள் தப்பிக்கவே மாட்டீங்க. ஏன்னா என்னுடைய முன்னாள் மாநில தலைவர் வந்து Annamalai சொன்னார். நிறைய பேர் கேட்டாங்க, என்னாச்சு dmk ஃபைல்ஸ் ஒன், என்னாச்சு dmk ஃபைல்ஸ் டூ, எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. அது எப்படி நடைமுறைப்படுத்த முடியும், எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆக முடியும், அது ஆயின்னு இருக்குது. இதன் மூலமா இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா எல்லா அமைச்சர்களும் லைனாக வந்து மாட்டின்னு வராங்களா? அவர் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக தான் வந்து மக்களுக்கு தெரியும் ஸ்டாலின் உணர்வாருன்னு என்று தெரியவில்லை. இந்த ratheesh ன்னு சொல்றவர் எதுலன்னா அடுத்தது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லையும் கொடி கட்டி பறக்கிறவர், அதாவது ஜி ஸ்கொயர். இன்னைக்கு யார் அந்த ஜி ஸ்கொயருக்கு சொந்தக்காரர் வந்து பார்க்க போனா உதயநிதி ஸ்டாலினுடைய மாமா நீங்க சபரீசன். அப்போ எப்படி வருமானம் வருது? ரியல் எஸ்டேட் மூலமாகவும் வருமானம் வருது, டாஸ்மார்க் மூலமாக பல்லாயிரம் கோடி வந்து முதலமைச்சர் குடும்பத்துக்கு தான் போதும்னு சொல்லி இது தெல்ல தெளிவாக தெரியுது. நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் உங்க துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காணோம், ஏன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காணோம்னா அவரை வந்து டார்கெட் பண்ணலங்க. தயவு செய்து ஒரு விஷயத்த சொல்றேன், யாரையும் டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் மத்திய அரசாங்கத்துக்கு இல்லை. இது வந்து அமலாக்கத்துறை பண்ணும் போது உள்ள வந்து அதுதான் சொல்லியா, கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்புன கதையா இவ்வளோ காசும் எங்கே போகுதுன்னு பார்க்க போனா வந்து இந்த சாருக்கு தாங்க போகுது.